நேற்று நைட்டு ஒரு 2 மணிக்கு தலை படத்தை நைட் ஷோவை முடிச்சுட்டு ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது புறா அடிபட்டு கிடந்தது. நம்ம பசங்க தூக்கிட்டு வந்து கோயில் முன்னே நின்று பேசிகிட்டு இருந்தாள். நான் வந்து பார்க்குறேன், என்னடா கையில் ஏதோ வச்சுருக்கிறேன்ல அப்படின்னா புறா அடிபட்டுன்னா தூக்கிட்டு வந்தோம் நாள். என்னாச்சுன்னா கழுத்து ஒரு சைடாக கீழே பார்க்க தொங்கி இருக்குது. ஏதாவது மாத்திரை எதுவும் இருந்ததுன்னா நாளைக்கு காலைல வெட்டினரி ஆஸ்பத்திரியில் வாங்கி கொடுத்து காப்பாற்றுங்கடா அப்படின்னுங்க. இங்கே ஒரு ஒருத்தன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குடா சண்டை போடுறீங்கங்க? நான் என் வீட்டில் வச்சு கறி வைக்க போகிறேங்க, ஒருத்தன் நாங்கள் தோட்டத்தில் போய் கறி வைக்க போகிறேன்னு சண்டை போடுதாண்டு. ஒரு 2 நிமிஷம் என் கையில் கொடுத்தீங்கன்னா கயிறை அவுத்து பார்த்துட்டு பறக்குதானா நான் பார்ப்போம்டா அப்படின்னு கயிறை கட்டி போட்டுருந்தேன். அதுக்குள்ளே புள்ள இவ்வளோ காண்டு கயிறெல்லாம் எங்களை பிறக்கிட்டு வந்தீங்கன்னு ரெக்கையில் கட்டியிருந்ததையும் அவுத்துட்டேன், காலில் கட்டியிருந்தாங்க அதையும் சுற்றி அவுத்துட்டேன். பறக்குதா அப்படின்னு பார்த்தேன். 2 ஸ்டெப்பு அடி பறந்த மாதிரி பறந்தது. நானும் பறந்துட்டோன்னு நினச்சேன், கீழே விழுந்துட்டு. இல்லை அதை பிடிச்சிருங்க, அதை பிடிங்கடா, அதை எப்படியா காப்பாற்றிரும் அப்படின்னு உங்களுக்கு பிடிக்க வந்த வரத்தை பார்த்தானே நினச்சேன். உங்களுக்கு புறாவை காப்பாற்ற பிளான் போடல, கசாப்புக்கு தான் பிளான் போடுதான்னு பசங்க கிட்ட இருந்து காப்பாற்றி புறாவை வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். புறாவை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.